சிரிப்பலைகளோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்கும் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கும் பெரிதும் துணை புரிவது தந்தை என்ற தலைப்பில் சேகர் அவர்களை நடத்துனர் ஓட்டுநர், நடத்துனரும் ஓட்டுநர் என்பவர் குடும்பம் ஓட்டு, கணவன் மனைவி போன்று கணவன் வந்து நடத்துனராகவும் மனைவி வந்து ஓட்டுநராக சொல்வார்கள். அதுவும் ஒரு குடும்பம் தான். அது போன்று குடும்பத்தை வழிநடத்துவதும் அதை அந்த குடும்பத்தை வெற்றி வாகை சூடுவதும் எப்படி என்பது என்பது பற்றி குடும்பத்தை பற்றியும் தந்தையே என்ற தலைப்பிலே பேச வருகிறார் நடத்துனர் சேகர் அவர்கள். அனைவரும் உற்சாகப்படுத்துவோம்.
மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அப்பா அவர்கள் தலைமையேற்றும் இந்த நாம் பேசுகின்ற இந்த தலைப்பிற்கு குழந்தைகளின் வளர்ச்சிக்கு முன்னேற்ற காரணம் தாயா தந்தையா என்கிற தலைப்பு வந்திருக்கின்றது. அந்த அப்பாவை நினைச்சு ஒரே ஒரு பாடல் நான் பாடல, நான் மைக்கில் போடுறேன், பாடுங்க.
உன் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வ துளி தம்ப நாம் படிக்கும் இதிகாசம்.
தன்னை கஷ்டப்பட்டாலும் தான் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்து அவர் உயர்நிலைக்கு வர வேண்டும் என்று அல்லும் பகலும் உழைத்து இருக்கின்ற ஒரு ஜீவன் தான் அப்பா. அம்மா வந்து குழந்தைங்க அப்படியே அழுவும் போது நிலாவை கட்டி சோறு விட்டுவாங்க. ஆனால் அப்பா அப்படி கிடையாது. அதை நிலாவுக்கு போக சொல்றது அப்பா தான். ஒரு சிந்தனையும் ஒரு ஆற்றலையும் வெளிப்படுத்துவது அப்பா தான், அம்மா கிடையாது. அம்மா வந்து அப்படியே அழுவாங்க, என் பிள்ளை நினைச்சிட்டான் வந்துட்டாங்க. ஆனால் அப்பா அழுவ கிடையாது. மனசுல வச்சு தான் வெளியில கோபத்தையும் நெஞ்சிலே பாசத்தை வச்சு துடிக்கின்ற ஒரே ஜீவன் அப்பா தான். அப்பா நினைக்கிற அப்பா எதுவும் யாருமே கிடையாது.
தம்பி இளைஞர்லாம் கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க.
ஒரு
பின்னாடி நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்காரு. அப்ப வந்து கடவுள் வராரு அங்கிருந்து. ஏங்க நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்குறாங்க. எனக்கு கடைசி ஆசை என் அப்பா வேணும் அப்படிங்கிறாரு. ஐயோ உனக்கு தொண்ணூறு வயசாயிடுச்சு, இவன் அப்பா தான் இறந்துட்டு எப்படி நீ வேணுங்கிற அப்படிங்கிறாரு. இல்லை எங்கள் அப்பா தான் வேணுங்க அப்படிங்கிறாப்புல. ஏன் உங்க அம்மா வேணாமா? எங்கள் அம்மா வேணாங்க. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா வந்து தாயார் இருந்தாங்க, தாய்க்கு பின்னு தாரங்கிறாங்க. அவங்க வந்து எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க அதை என் என் மனைவி செஞ்சாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து அதுக்கு பின்னாடி யாருமே கிடையாது. தாய்க்கு பின் தாரம், தந்தை பின் யாருமே கிடையாது, அப்பா மட்டும்தான்.
அப்ப அந்த கடவுள் சொல்றாரு, என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, நான் கடவுள் கூட நேசிக்கலைங்க, எங்க அப்பாவை தான் நான் நேசிக்கிறேன். நான் உயர்வு காரணம் எங்க அப்பா தான் சொல்லுவேன். நான் உயர்வு காரணம் எங்க அப்பா தான். ஏங்க நாங்கள் நாலு பேர் இருக்கோம், எங்கள் மூணு நாலு பேர் இருக்கிறோம். ஆனால் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சார். நான் படித்து நல்ல நிலைமைக்கு வாழ வந்துட்டேன். ஆனால் நான் வந்து ஒரு என்னென்னா சின்ன பிள்ளையில வந்து நான் கொஞ்சம் டென்ஷனாக எங்கள் அப்பாட்ட கூட கடுப்படிச்சுட்டு டக்குன்னு ஒரு என்ன இருந்துச்சுன்னா ஒரே சொல்லிட்டாரு. டக்குன்னு என்ன செஞ்சுட்டேன், ஒரு விளக்கெடுத்து டக்குன்னு அடிச்சுட்டு ஓடிட்டேன். ஓடி மரத்து மேலே ஒட்டிக்கிட்டேன். அப்போ வந்து எங்கள் அப்பா தேடிட்டே இருக்காரு, நான் மேலே உட்காந்துட்டே இருக்கேன். பின்னாடி அப்படியே தேடிட்டு இருக்கேன். எனக்கு மனசும் சரியில்லை, எங்கள் அப்பா தேடிட்டே இருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு நானும் அப்படியே இறங்கி வந்துட்டேன். எங்கள் அம்மா ஆனால் பார்த்துட்டு அதை தூங்கிட்டாங்க. எங்கள் அப்பா தூங்கவே இல்லை, முழிச்சிட்டே உட்காந்துருக்காரு. என்ன பிள்ளை என்ன செய்ய போகிறானோ என்ன பண்ண போகிறானோ அவர் மனசுக்குள்ள ஏக்கமாக இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்படி அப்போ நினைச்சார். அப்போ சொன்னாரு, நீ அப்பாவை பாடுறா, அப்புறம் என்ன உன் அருமை தெரியும்னாரு. நான் அப்பாவான பிற்பாடு தான் எங்க அப்பாவுடைய அருமை எனக்கு தெரியுது. என்ன அப்போ எனக்கு தெரியல. அப்ப எழுந்து பேசினேன். நான் வந்து என் அப்பாவான பிறகு தான் என்னுடைய அப்பாவுடைய அருமை தெரிகிறது. அது வலியை தாங்கி கொண்டு சிலையாவது. கல் வந்து வலியை தாங்கி கொண்டு சிலையாகிறது. அந்த சிலையை வடித்தது யாருன்னா உளி. அந்த உளி என்ன சொல்லுது, தன்னை கருவம் கொள்ளாம தான் தான் அந்த சிலையை செதுக்கணும், கருவம் கொள்ளாம அந்த சிலையை வந்து நம்ம வடிச்சோமே அப்படின்னு வந்து பெருமிதம் கொள்ளுது. ஏன்னா கருவம் கொள்ளாம தான் தான் வடிச்சோமே நினைச்சிட்டு கருவம் கொள்ளாம அந்த சிலையை பார்த்து பெருமைப்படுது. அதே மாதிரிதான் தகப்பன் தான் கஷ்டப்பட்டாலும் தான் பிள்ளை வந்து மேலே வரணும், அதை பார்த்து மகிழ்ச்சி அடையணும். அதுதான் தந்தை. யாருமே கிடையாது. அதாவது குழந்தை வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு காரணம் தந்தை தான் அப்படி என்று முதல் சொட்டு நிறைவு பெறுகிறேன்.
ஐந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கு தந்தால் எனக்கு தானே என்று என் தமிழ் தாயை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பட்டிமன்ற நடுவர் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர் என்சிஎஸ் அவர்களே, இடற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் காரணம் யாருன்னா நாங்க தாராளமா சொல்லிடுவோம், யாரு? தந்தை தானே. அதுல ஒரு வார்த்தையை கவனிச்சிங்களா? பெரிதும் முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை புரிவது யார் அப்படின்னா தாய் தான். இது மறக்க முடியாத மறக்க முடியாத உண்மை. இவர்கள் ஏதோ பேசணுங்கிறதுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பேச அழைச்சோம், தந்தையை பத்தி சொல்றதுக்கு கருத்தே இல்லையா? ஒரு பாடலை வந்து பாடினாங்க, என்ன பாட்டு கச்சேரி நாங்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பேச வந்துட்டாங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். உலக பொதுமறை வள்ளுவன் அந்த பத்து மாதம் கருவறையில் சுமந்து இந்த குழந்தை குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் இருக்கக்கூடிய உறவு பற்றி சொல்லும் போது தொப்புள் கொடி உறவு என்பார்கள். பத்து மாதம் அவளால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு குழந்தையானவள் இரண்டு, ஒரு தாயானவள் இரண்டு இடத்தில் மறைக்க முடியாத ஒரு வலிகளை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று பூ பெய்யும் போது, இன்றொரு அவளுடைய பிரசவ காலம். இவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு பல் பல்வேறு விதமான சமூகத்தில் நடைபெறக்கூடிய அவல நிலைகளையும் கேவலங்களையும் இன்னல்களையும் பொறுத்து கொண்டு ஒரு தாய் தன் மகனை உயர்த்துகின்றார். சென்ற ஆண்டுக்கு முன்னாடி நந்தினி அப்படின்னு வந்து மாநிலத்திலே முதல் மதிப்பெண் பெற்றார், அறுநூறுக்கு அறுநூறு. அந்த குழந்தை வந்து மாநிலத்திலே முதல் மதிப்பெண் பெறுவதற்கு யார் காரணம் அப்படின்னு பேட்டி கொடுக்கும் போது நோய்வாய்ப்பட்ட தன்னுடைய தாயை தான் சொல்கிறாரோ தவிர அங்க வந்து தந்தையை முன்னிறுத்தவில்லை. ஏன் அப்படின்னா தந்தையால எதுவுமே முடியாது, பேருக்கு தான் தந்தை. என் அணியில பேசக்கூடிய சகோதரி மேகலா, அவர் வந்து அருள்தாஸ் வந்து ஒரு எல்லை பாதுகாப்பு பணியில இருக்கிறாரு. அந்த பணி வந்து போற்றுதற்குரியது, பாராட்டுதற்குரியது, வணங்குதற்குரிய பணி. இருந்தாலும் தன் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பணத்தை வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண முடியும்? நீனும் பொம்மை நானும் பொம்மைன்னு வச்சுக்கிட்டு அழதான் முடியும். பணம் வந்து ஒன்றும் பண்ணாது. ஆனா அந்த குழந்தைகளை பராமரிப்பதில் எவ்வளவு சிறந்து விளங்குகிறார்கள் என்பது அவங்களுக்கு தான் தெரியும். என்னமோ பேச வந்துட்டு மூணு அணியில மூணு பேர் ஓடி போயிடுங்க சொல்லிட்டார். அதோட மட்டுமல்லாமல் தாயின் தந்தையினுடைய அதிகாரத்திற்கு அடங்காத பிள்ளை தாயினுடைய கண்ணீரில் அது வந்து அடங்கிவிடும் என்பது மறுக்க முடியுமா உங்களால? எத்தனையோ குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அப்பா கிட்ட சொல்ல முடியாத விஷயத்தை கூட தாய்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஓடும் நதிகள் எல்லாம் தாயின் பெயர். ஏன் அந்த தந்தை பெயர் வைக்க வேண்டியது தானே? ஏன் அப்படின்னா இந்த குடும்பத்தை நிர்வகிப்பதற்கு தாயை தவிர தந்தையால் ஏதும் முடியாது. அப்படி தந்தை நடத்தியிருந்தால் அது குடும்ப குடும்பமாகவே இருக்காது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு எத்தனையோ தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள், எத்தனை வீடுகள் அந்த பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார்கள் என்பது விரல் விட்டு எண்ணிவிட முடியும். பல்வேறு விதமான பிரச்சனைகள், அந்த பிரச்சனை எல்லாம் இங்க சொல்ல முடியாது. அவ்வளவு அப்ளியம் கட்டி அடிச்சுக்கிட்டு இவர் வந்து தந்தை வந்து வக்காலத்து வாங்க வந்திருக்கிறாரு. உன்னால முடியுமா? இந்த தாய் இல்லைனாக்கா நீ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியுமா?
புரியுதா? ஆகவே ஒரு குழந்தையினுடைய முன்னேற்றத்துக்கு பெரிதும் காரணமாக இருப்பது தாயை என்று சொல்லி முதல் சுற்று வாதத்தை நிறைவு செய்தேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்த தலைப்பு குழந்தையின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் தாய் அப்படின்னு பேச சொன்னாங்க. குழந்தையின் முக்கிய வளர்ச்சிக்கு மிக பெரிது பெரிதும் காரணம் தாயே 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 நான் பேச வந்திருக்கேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா, குழந்தை பிறந்தது உருவானதுலேருந்து அந்த குழந்தை இறுதி காலம் வரையும் கூட இருக்கிறது தாயே தாயே தாயே. தந்தை ஒருபோதும் இல்லை. ஏன்னா இப்போ
சூப்பர் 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 சூப்பரா பதில் கொடுத்தாங்க.
கல்யாணம் பண்ணி இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஒரு குழந்தை உருவாகி பிறந்துருச்சுன்னா அவங்க மறுமணம் செய்யறாங்களா பெண்கள்? ஆனா தந்தை உடனே பண்ணிக்கிறாங்க, ஒரு மாசம் கூட வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க, உடனே கல்யாணம். அப்ப அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன?
ஆகா, தந்தையை பற்றி இந்த அளவுக்கு சொல்றாங்களப்பா. தந்தையை பற்றி சூப்பர் சூப்பர். தொடங்க தொடங்க
குழந்தையின் முன்னேற்றத்துக்கு மிக முக்கிய காரணம் த தாயே. இப்போ ஒரு குழந்தை தூங்கிடுச்சுன்னா தந்தை அங்கேருந்து வெளில போயிட்டு வராங்கன்னா குழந்தை சாப்பிட்டுச்சா அப்படி மட்டும்தான் கேட்பாங்க. ஆனா தாய் மட்டும்தான் எழுப்பி உட்கார வச்சு சாப்பிட்டியா சாப்பிட்டியா கொஞ்சோண்டு சாப்பிடு அப்படின்னு ஊட்டி விடுவாங்க குழந்தைக்கு. ஆனா த தந்தை வந்து சாப்பிட்டியான்னு கேட்பாங்க, பார்த்துட்டு படுத்து தூங்கிடுவாங்க. அவங்க வெளியில அந்த சப்பாத்தி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனா அந்த குழந்தைய நல்லா ஒழுக்கமா அன்பா பாதுகாப்பா இந்த சமுதாயத்துல நல்லா முன்னே முன்னேறணும், நல்லா சம்பாதிக்கணும், நம்ம பிள்ளை நான் நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தாயே தாயே தாயே. தந்தை ஒருபோதும் கிடையாது அப்படின்னு சொல்ல வரல. ஒரு சில ஆண்கள் இருக்காங்க. ஆனா
பேசுங்க.
வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமா தாய் தான்.
தாய் தான் காரணம். தாய் தான் தன்னுடைய பிள்ளையை கருவறையில் சுமக்கின்ற பொழுதும் தாய் தான் சுமக்கிறாள், தந்தை சுமக்கவில்லை என்று சொல்கிறார். ஏன்னாப்பா வந்து ஏற்பாடு பண்ணி சுமக்க வைக்கலாமா என்று சொல்லி அடுத்ததாக தந்தையே குழந்தைகளினுடைய வளர்ச்சியினுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது தந்தைதான் என்று சொல்லி இப்பொழுது தன்னுடைய பதிவுகளை கருத்துக்களை பதிவு செய்ய வருகிறார் சிறுத்தை அரசு.
நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இளைஞர் நற்பணி மன்றம் நடத்தும் விழாவிற்கு பேச்சாளராக அழைத்த இளைஞர் அனைவருக்கும், ஊர் இளைஞர் ஊரில் உள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, எல்லாருமே தாய் தகப்பன் இல்லாமல் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
அப்படியே முடிச்சிடலாம்.
ஒரு தகப்பன் இல்லாமல் என்ன பண்ணுவ நீ? ஃபர்ஸ்ட் சொல்லு. உனக்கு ஃபர்ஸ்ட் தகப்பன் என்ன, அடுத்தது உனக்கு ஆஸ்பத்திரிக்கு போற செலவு பார்க்கறது யாரு? தகப்பன். என்ன, அடுத்தது உன் ட்ரீட்மெண்ட் செலவுக்கு எல்லாமே தகப்பன். உன்னை எல்லா செலவுமே பார்க்கறது தகப்பன். தகப்பனை இன்னைக்கு சொல்றீங்க, எத்தனை புள்ளைய புள்ளைகளை தூக்கிக்கிட்டு எத்தனை பொம்பளைங்க போயிருக்கீங்க சொல்லுங்க? எத்தனை புள்ளைய உங்க புள்ளைகளை தூக்கிக்கிட்டு இதான் என் புள்ள அப்படின்னு சொல்லியிருக்கீங்க? நாங்க சொல்லுவோம், இதுதான் என் புள்ள அப்படின்ட்டு. தகப்பன் என் தோல்ல சுமப்பான். எதுவும் பார்க்க முடியாத ஒரு இடத்துல எதுவும் சரி, தான் புள்ளைய தூக்கி சாப்பிட்டியாப்பான்னு கேட்கிற ஒரே தகப்பன். எந்த தாய் சொல்லுவாங்க? தாய் என்ன, நீ பத்து மாசம் சுமந்த அவ்வளவுதானே, உனக்கு செலவு யாரு கொடுத்தா? செலவு என் பிள்ளைகளுக்கு தகப்பன் மட்டும்தான். தகப்பன் தான் முக்கிய காரணமே. ஆமா, எல்லாத்தையுமே சொல்றேன், தகப்பன் மட்டும்தான். ஐயா சொன்னாங்க வந்து தகப்பன் செய்யற வேலையை எந்த தாய்மை செய்ய முடியாது. பிள்ளையின் முன்னேற்றத்து காரணத்துக்குமே தகப்பன் தான் முக்கிய காரணமே. ஐயா சரியா சொல்றேன், தகப்பன் தான்.
சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா. தகப்பன் தான். ஆமா,
ஆமா, இன்னைக்கு வந்து மேலிடத்துல இருக்க ஒரு கோபுரத்தை பார்க்கணும்னாலே என் புள்ள பார்க்கணும்னா என் புள்ளைய தூக்கி நான் தோல்ல வச்சு காட்டினாதான் என் புள்ள பார்க்க முடியும். தாய் காட்டுவாங்களா?
Super super super. ஏன்னா நீங்க வந்து தாயோட கொஞ்சம் உயரமா அதிகமா இருப்பீங்க.
தகப்பன் நான் தான் காட்டுவேன். அப்படி ஐயா அப்படி கிடையாது.
அதை வந்து அதை ஒத்துக்கிறோம். அதை
தாய் வந்து என்ன பண்ணுவாங்க? தாய் வந்து அவங்க ஆஹ் தாய் வந்து போய்கிட்டு தான் இருப்பாங்க.
கோபுரத்தை காட்டுறது சொல்ல வந்தேன் நானு.
ஆனா தகப்பன் தான் புள்ள வாப்பாங்க வாப்பா, என்ன என் புள்ள என் புள்ளைய தூக்கி என் தோல்ல தூக்கிட்டு அப்பா கோபுரத்தை பாரு, சாமியை பாரு, ஐயாவை பாரு, வளத்தூர்ல இருந்து வந்திருக்காரு நம்ம ஐயா, அவரை பாரு, என்சிஎஸ் வந்திருக்காங்க அவங்கள பாரு, நம்ம கொந்தகை ஊராட்சி மன்ற தலைவர் பாரு அப்படி காட்டுறது தகப்பன் மட்டும்தான் காட்டுவான்.
ம் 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 ம்
எந்த தாய் காட்டுவாங்க? யாருமே காட்ட முடியாது, யாருமே காட்ட முடியாதுயா.
ஐயோ, தந்தை மட்டும்தான் அப்படி காட்ட முடியும். தோள்ல தூக்கி.
காட்டுறதுக்கே தகப்பன் ஒரு பிள்ளை முன்னேற்றத்துக்கு காரணமே தகப்பன் ஒரு ஒரு ஆளு மட்டும்தான். ஆமா.
வந்தா நிலாவுக்கே வந்தா நிலாவுக்கே போகணும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க எத்தனை அப்பாக்கள் அப்பா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிருக்கீங்க? எங்க கை தூக்குங்க பாப்போம். கிடையாது. ஏன்னா கூட்ட மாட்டீங்க நீங்க.
புரியுதுங்களா? தாய் மட்டும்தான். ஏங்க உங்களால சினிமா தான் காட்ட முடியும், வீடியோ கால் பண்ணி சாப்பிட்டேன்னு கேட்க தான் முடியும். எந்த குழந்தைக்கும் ஊட்ட முடியாது உங்களால. ஏன்னா காலையில போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவீங்க. பொழுதன்னைக்கு குழந்தைங்களை நாங்க தானேங்க பாக்குறோம். தாய் தானேங்க சிறந்தவங்க.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. பன்னெண்டு மணிக்கு வரைக்கும், அது வரைக்கும் நாங்க தானே குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறத சொல்றாங்க. சூப்பர் சூப்பர்.
தாய் அடிச்சு வலிச்சது இல்ல, இருந்தும் நான் அழுவேன். நான் அழுதா தாங்கிடுமா? உடனே தாய் அழுவான் தானேங்க வந்து தந்தை அழுவான்னு வரவே இல்லையே.
அடாடாடாடா, என்ன வரிகள்! நீங்களாவது வந்து செல்லுல பாட்டு நீங்க காட்டுனீங்க, நாங்க சொந்த குரல்ல பாடுங்க பாருங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க. இப்ப நம்ம ஒரு ரோட்ல லெஃப்ட் சைட்ல போகணுமா ரைட் சைட்ல போகணுமான்னு கவர்மெண்ட் தான் ரூல் பண்ணுது.
பாட்டுக்கு பாட்டு போட்டி தான்.
லெஃப்ட் சைட்ல போகணுமா ரைட் சைட்ல போகணுமா ரூல்ஸ் வந்து கவர்மெண்ட் தான் போடுது. அந்த கவர்மெண்ட்டுக்கே தெரியுதுங்க தலைவி தாய்னு ரேஷன் கார்டுல முத கொண்டு தெரியுதுங்க. தாய் தாய் தாங்க சிறந்தவங்க. தாயால தாங்க குழந்தைய நல்லா வளர்க்க முடியும், தந்தையால முடியாதுங்க. நீங்க சொல்லுங்க சார், காலையில சிஆர்சிக்கு போறீங்க, நைட்டு பத்து மணிக்கு வரீங்க, உங்களால வளர்க்க முடியுமா?
அது சரி,
என் பையன் ரஞ்சித் இல்லைன்னா தெரியும் எல்லாம். நீ தானா சம்பாரிச்சு மைத்துனி மேகலாவும் என் தம்பி அங்க கஷ்டப்படுறான்.
போட்டிக்கு போ. சிறப்பான பட்டி பண்றாங்க, சிறப்பான பட்டி பண்றாங்க. எல்லாம் கை தட்டுங்க பாடலாம். எல்லாம் சிறப்பு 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 சிறப்பு. அருமை அருமை.
அருமையா கை தட்டாதீங்க. இப்ப சொல்லுங்க, நாங்க வேலைக்கு போறோம், நீங்க குழந்தைகளை வளர்க்க முடியுமா? முடியாதுங்க. ஏன்னா ஒரு நம்ம குழந்தை வெளியே வந்துட்டா கூட ஐயையா நான் அள்ள மாட்டேன், ஐயையா நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா தீபாவளி பொங்கல் வந்தாதான் குழந்தைக்கு நல்ல சட்டை எடுக்கணும்னு தோணுமே தவிர அந்த நல்ல துணியை துவைச்சு போடுறதே தாய் தான், தந்தை கிடையவே கிடையாது.
அந்த நல்ல சட்டையை எடுத்து விடுவது தகப்பன் தான். தகப்பன்
ஆஹா, நீங்க துவைச்சு தான் கொடுப்பீங்க, நாங்க எடுத்தே கொடுக்குறோம்.
தந்தையை விட தாய் தானே வேலைக்கு போய் குழந்தைகளை காப்பாத்துறாங்க.
அதாவது சொல்றீங்க ரைட்டு.
நாங்க துவைச்சு கொடுக்குறோம், நீங்க எடுத்து கொடுக்குறீங்க.
ராஜா சொன்னாப்புல கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு போறாப்புல ஒரு குழந்தைங்க அழைச்சி போறாங்க. அவ்வளவு கூட்டமா இருக்கு.
மீண்டும் கோயிலா?
என்ன நீங்க என்ன செய்வீங்க? அந்த பக்கத்துல புள்ளைய வச்சு போவீங்க, பக்கத்துல புள்ளைய வச்சு போவீங்க.
மீண்டும் கோபுரமா?
ஆனா அப்பா அப்படி இல்ல, தன்னை பார்க்காத அது தோல் மலிச்சு அப்பா அந்த கோயிலை பாருப்பா.
பாத்துக்க, மீண்டும் கோபுரம் தான் காட்டுறாங்க தாப்ப.
அப்ப இந்த கோயிலை
பாத்துக்க, மீண்டும் கோபுரம் தான்.
அந்த அது தெய்வம் கிடையாது.
ஆஹா, என்ன என்ன கருத்து பதிவு.
ஐயா
கோயில் கூட தெய்வம் கிடையாதுங்க, எங்க அப்பா தாங்க தெய்வம்.
நீங்க வேறங்க, என் புருஷனை தூக்கி நான் பேசுங்க.
நீ வேறங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க வேறங்க.
அப்படி எல்லாம் சொல்றீங்க ரைட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. தமிழ தம்பி சொன்னாப்புல எல்லாம் தாய் தான் காரணம் சொல்றாப்புல. தாய் தான் காரணம். அவங்க ஒரு ஒரு கருவில் இருக்க புரிஞ்சுக்கணும். அதை பற்றி என்ன எல்லாம் காரணமே தகப்பன் தான்.
காலையில லஞ்சு டிபன் ரெடி பண்ண லஞ்சு ரெடி பண்ண ஓடி போறீங்க. நாங்க தானே இருந்து பிள்ளைய பாத்துக்கிட்டு இருக்கோம் வீட்டுல அப்படின்ட்டு வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே ஆகவே அருமை சகோதரி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை வந்து அழகாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார்.
சொல்றாங்க தமிழ் சார் தமிழ் செந்தில் அவர்களும் திருமுருகன் சொன்னார்.
அடுத்ததாக
இனிஷியல் யாரை போடுறாங்க? நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நீ நல்லா காதுல வாங்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, பயமா இருக்கியா?
தாய் தாய்ங்கிறாங்க. அந்த இனிஷியல் இருக்குல்ல, தாய் பேரை ஃபர்ஸ்ட் போறாங்க, அப்பன் பேரு தான் தாய் பேரு.
இப்பெல்லாம் அப்படி போட்டுக்கலாமா சார் சொல்றாங்களே
எங்க போடுறாங்க? எந்த சொல்றாங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
என்று பாடல் மூலியமாக கருத்துக்களை பதிவு செய்தார்கள். ஆகவே இறுதியாக தந்தையே வெற்றி பெற்றாரா இல்லை தாய் வெற்றி பெற்றாரா என்பதை பற்றி கேள்விக்குறியாக இருக்கின்றது. இல்லை, ஒரு குழந்தையினுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பது தாயும் தந்தையும் இருவரும் தான் என்று நான் இறுதியாக தீர்ப்பை வழங்கி, தாய் தந்தை கஷ்டப்பட்டு உழைத்து தன் குழந்தையை பெற்றெடுத்து அதை படிக்க வைத்து இந்த சமூகத்திலே நல்லவர்களாக வல்லவர்களாக எல்லோரும் போற்றப்படியும் மதிக்கக்கூடியவர்களாக ஒரு வளர்ச்சியை அடையும். ஆகவே உறுதுணையாக இருப்பது தாயும் தந்தையுமே என்று கூறி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.